Hello viewers, Baakiyalakshmi next week new promo. இந்த இடத்துல பாக்கியா வந்து இவ்வளோ உதவி செய்யறதுனால பாக்கியாவை வந்து மனசார விரும்புகிறாங்க கோபினே சொல்லலாம். எப்படின்னா, இது மாதிரி பாக்கியா வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவி செய்கிறா, பாக்கியா கூட இருந்த வரைக்கும் நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இருந்தோம். என்னைக்கு நம்ம பாக்கியா விட்டு பிரிஞ்சோமோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால நம்ம மறுபடியும் என் பாக்கியா கூடயே வந்து வாழக்கூடாது அப்படின்னு கோபி முடிவெடுக்கிறாங்க. கோபி இன்டெரக்டாக போயிட்டு பாக்கியா கிட்ட பேசிட்டாங்க. பாக்கியா, இது மாதிரி எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாக்கியா, ஆனால் இப்போ வந்து நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன்றாங்க. ஏன்னா ராதிகாவை கல்யாணம் பண்ண அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கணான்னு கேட்டால் சந்தோஷமா இல்லைன்றாங்க. ஏன்னா உன் கூட இருந்த அந்த நாள் மட்டும்தான் நான் சந்தோஷமாவே இருந்திருக்கேன். ராதிகாவை கல்யாணம் பண்ண அப்புறம் இருந்து எப்பயுமே கஷ்டம் பிரச்சனை இப்படியெல்லாம் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் உன் கூட இருந்தபோது நான் எவ்வளோ நல்லா இருந்தேன் தெரியுமான்ட்டு எல்லா விஷயங்களுமே யோசிச்சு அந்த இடத்துல எல்லாம் மனசார பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியா தான் நினச்சி சொல்லுவாங்க. பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே ராதிகா. ராதிகா இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. நீ அப்படின்றாங்க. நான் தான் கோபி, நான் உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாமே இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டீங்களா, இதுதானே உண்மைன்றாங்க. ஆமாம், இதுதான் உண்மை. நான் இப்பயும் வந்து பாக்கியாவை மட்டும்தான் நேசிக்கிறேன், என் மனசுல பாக்கியா மட்டும்தான் இருக்கா அப்படின்ட்டு ராதிகா கிட்ட சொல்லுவாங்க. இதை கேட்டு ராதிகா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது?